இத்தகைய திட்டங்களை தீட்டுவது முதலமைச்சருக்கு மிக முக்கியமான பணியாக கருதுகிறார். அவர் ஏற்கனவே கூறியிருக்கிறார், கல்வியும் சுகாதாரமும் இரண்டு கண்களாக கருதுகிறோம் இந்த அரசாங்கம் என்று. அந்த அடிப்படையில் பல ஆண்டுகளாக பல திட்டங்கள் தீட்டி உணவு, உடை, இப்பொழுது ஊக்கத்தொகை கல்வி பெறுவதற்கு எல்லா வகையிலும் இந்த அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. இன்றைக்கு Tamilnadu அளவில் இரண்டு லட்சத்துக்கு மேல் சுமார் இரண்டு புள்ளி ஏழு லட்சம் மாணவர்களுக்கு இந்த திட்டம் பலனடையும் வகையில் செயல்படுத்தப்பட்டு, குறிப்பாக இன்றைக்கு இங்கே சுமார் இருநூத்தி பத்து மாணவர்களுக்கு இந்த டெபிட் கார்டு வழங்க இருக்கிற ஒரு நிகழ்வு இது. பலர் கூறுவார்கள் கல்வியுடைய முக்கியத்துவ முக்கியத்தை பற்றி. நான் சென்ற வாரம் ஒரு பள்ளியில், அரசு பள்ளியில் உடையும் இருசக்கர வாகனமும் வழங்கும் போது கூறினது, கல்வி உடைய சிறப்பு என்னவென்றால் எல்லா அடுக்கில் இருக்கிற மக்களுக்கும் குடும்பங்களுக்கும் கல்வியுடைய பலன் மிகவும் உறுதுணையாக இருக்கும் வாழ்நாள் முழுவதும். சமூக சமூக நீதிக்காகவும் சமுதாய சமத்துக்காகவும் சமத்துவத்துக்காகவும் கல்வியை அடிப்படையாக வைத்து திராவிட இயக்கம் நூறு ஆண்டுகளுக்கு மேல் திட்டமிட்டு சட்டங்களை உருவாக்கி பணி செய்து வருகிறோம். ஆனாலும் திராவிட இயக்கத்தின் துவக்கங்களை வரலாற்றில் எடுத்து பார்த்தால் மிகவும் கல்வி அதிகம் பெற்றவர்கள்தான் திராவிட இயக்கத்தின் துவக்கத்தில் இருந்த தலைவர்கள். அதனால்தான் இதோடைய முக்கியத்துவத்தை நன்கு அறிந்து, அதாவது பொருளாதாரத்தில் முன்தங்கி இருந்தவர்களாக இருந்தாலும் அவர்களே நிறைய கல்வி கற்று கல்வியோட பலன் அனைவருக்கும் சேரணும் என்பதற்காகவே இந்த இயக்கத்துடைய முக்கிய இலக்காக கட்டாய கல்வி சட்டத்தை ஆயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலேயே நீதி கட்சி ஆட்சி உருவாக்கியது. கட்டாய ஆரம்ப கல்வி சட்டம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நூறாண்டுக்கு மேல். அதன் அடிப்படையில் இன்றைக்கு Tamilnadu இந்த இடத்தில் இருக்கிறது. இது குரோஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது கல்லூரி செல்லக்கூடிய வயதில் இருக்கிற இளைஞர்களுடைய எத்தனை சதவிகிதம் கல்லூரிகளில் சேர்கிறார்கள் என்ற கணக்கு தான் குரோஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. நாட்டளவுடைய சராசரி சுமார் இருபத்தைந்து சதவீதம் இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டுடைய அளவு ஐம்பது சதவீதம் பக்கத்தில் இருக்கிறது. நாட்டிலேயே முதலில் நாம் இருக்கிறோம்.
இதை தொடர்ந்து நாம் தக்க வைக்கணும், அதிகரிக்கணும் என்பதற்காகவே இத்தகைய திட்டங்கள் தீட்டி முதலமைச்சருடைய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனுடைய நலனை வரும் ஆண்டுகளில், வரும் தலைமுறைகளில் நம்ம அனுபவிப்போம் என்ற நம்பிக்கையிலும், இதன் வழியில் வந்தவர்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் நானும் முதலமைச்சர் கூறும்படி படித்துக்கொண்டே இருந்தேன். நாலு டிகிரி, நாலு வெவ்வேறு துறைகளில், மூணு பல்கலைக்கழகங்களில், இரண்டு நாடுகளில் படித்தவன் என்ற அடிப்படையில் கல்வியோடைய முக்கியத்துவத்துக்கும் பலனுக்கும் நானே ஒரு எடுத்துக்காட்டு என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் வாழ்த்தை கூறி ஏற்பாடு செய்தவர் அனைவருக்கும் என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.